Kandar Anubhuti அமரும் பதி. அமரும் பதி கேளகமாமெனுமிப்பிமரம் கெடமெய் பொருள் பேசியவா குமரன் கிரிராஜ குமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பெரு தானவ நாசகனே. பொருள்: நான் பிறந்த ஊர், உறவினர்கள், நான் தான் எனப்படும் இந்த மயக்க அறிவு பிரம்மை கெட்டு ஒழிய மலை அரசனது மகளான பார்வதியின் புதல்வனும் போருக்கு வந்த சூரர்களை அழித்தவனுமான குமார கடவுள் மெய்ப்பொருள் பேசியது என்ன ஆச்சரியம்! தானே மெய்ப்பொருளாக இருப்பவரும் கருணையினால் உருவத் திருமேனி கொண்டவரும் ஆணவம் கன்மம் மாயைங்கிற மும்மத சூரனை அழித்தவனுமாகிய முருகன் தனக்கு உபதேசித்து அருளியதால் தன்னை பற்றியிருந்த ஊர், சுற்றம், சரீரம்ங்கிற மாயை தெளிய பெற்றேன் என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். மட்டூர் குழல். மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டுர நிராகுல நிர்பயனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டுர நிராகுல நிர்பயனே. பொருள்: இடையில் தோன்றிய தடைகள் நீங்க மாயா சொரூபமாகிய கிரவுஞ்ச மலையின் மீது வேலாயுதத்தை ஏவி அழித்தவனே, கோபக்காரனே, என்றும் துன்பமும் பயமும் அற்றவனே, தேன் சிந்தும் மலர்கள் அணிந்த பெண்களின் மீதுள்ள ஆசை என்னும் வலையில் சிக்கி ஊஞ்சல் போல் அலையும் இயல்பை என்று விடப்பெறுவேன், எப்போது நீங்க பெறுவேன்? கார்மாமிசை. கார்மாமிசை காலன் வரில் களபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வளாரி தளாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. கார்மாமிசை காலன் வரில் களபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வளாரி தளாரி எனும் சூர்மாமடிய தொடு வேலவனே. பொருள்: மாலை திகழும் திருமார்பை உடையவனே, வளன் என்கிற அசுரனை ஜெயித்து இந்திரனின் பகைவனாகிய சூரபத்மா என்கிற மாமரம் அழிந்து போக வேலை பிரயோகித்தவனே, கரிய நிறத்தை உடைய எருமை வாகனத்தில் ஏறி வரும் யமன் எனது உயிரை கொள்ளை கொள்ள வந்தால் அக்கணமே தோகையை உடைய அழகிய குதிரையாகிய மயில் வாகனத்தில் வந்து தோன்றி அருள வேண்டும்.
கூகா என என் கிளை. கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவ நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. பொருள்: திரு செங்கோட்டு மலையில் எழுந்தருளியவரே, வேலாயுத கடவுளே, நாலுவித கவிகளை பாடும் திறமையை தந்தவரே, தேவலோகத்திற்கு சிகாமணியாக விளங்குபவரே, என் சுற்றத்தார் ஒன்று கூடி அழும்படிக்கு இறந்து போகாத வண்ணம் மெய்ப்பொருள் பேசியவா, உண்மையான பொருளை அடியேனுக்கு உபதேசித்த அற்புதம்தான் என்னே. அருணகிரிநாதர் மானுட உடம்பை விட்டு கிளிரூபம் எடுத்தார் என்கிற செவிச்செய்தியை இங்கு நினைத்து முருகன் உபதேசித்தவுடன் மானுட உடம்பு மாறி திவ்ய தேகம் பெற்றார் என பொருள் கொள்ள வேண்டும்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.